முதலாவதாக இப்படி ஒரு ஒரு கட்சியினுடைய உறுப்பினர், அதாவது ஜனநாயக முறையில் தெரிவு செய்யப்பட்ட தலைவராக அவர் இருக்கிறார். இவர் மற்றவர்கள் எல்லாம் பின்கதவால் வந்தவர்கள். அதாவது இந்த சட்ட பயங்கரவாதத்தை பயன்படுத்தி பின்கதவால் வந்தவர்கள் தான் இந்த இப்ப இவர் சொல்கின்ற இந்த தலைவர் என்று சொல்லப்படுகிறவர். உண்மையில ஜனநாயக முறைப்படி நாங்கள் பார்த்தால், ஜனநாயக முறைகளுக்குள்ளால் பார்த்தால் சிவஞானம் ஸ்ரீதரன் தான் கட்சியினுடைய தலைவர். அது தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரையே தலைவராக செயற்படாமல் அந்த நாற்காலியில் அமர விடாமல் தடுத்து கொண்டிருக்கின்றவர்கள் தான் தடுத்து கொண்டிருக்கிறவர்கள் இப்போது முறைமை பற்றி பேசுகிறார்கள். சிவஞானம், அதாவது சி வி கே சிவஞானம் அவர்கள் தான் கட்சியினுடைய பதில் தலைவராக கடமையாற்றுகிறார் சொல்றார்கள். அப்ப தெரிவு செய்யப்பட்ட தலைவரை விட்டு விட்டு பதில் தலைவர் ஒன்றை உருவாக்குகிற அயோக்கியத்தனங்கள் தான் இங்கே நிறைந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த சட்டங்கள் சட்டங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது அது இரண்டுக்கும் பயன்படுத்தலாம், நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் தமிழ் அரசு சட்டத்தரணிகள் தமிழ் அதாவது இந்த தங்களுடைய சட்ட புலமைகளை தமிழ் மக்களை அழிக்கின்ற, தமிழ் மக்களுக்கு நாசம் செய்கின்ற வேலைகளுக்கே இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். நான் இதை இவர்கள் ஒரு வெண்டலிஸ்ட் என்று தான் சொல்லுவேன். அதாவது வெண்டலிஸ்ட் என்று சொன்னால் நாச வேலை செய்வது. அதாவது ஐரோப்பாவுக்குள் நாகரிகமடையாத ஒரு மக்கள் கூட்டம் பிரான்சுக்குள் வந்து வந்து அவர்கள் நாகரிகமடைந்த பிரான்சினுடைய கட்டடங்களையும் கண்ணாடிகளையும் தெருவிளக்குகளையும் உடைத்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அது புதுசா இருந்தது. அப்படியான நாச வேலைகளை செய்து நாச வேலை வேலைகளை செய்பவர்கள் தான் வெண்டலிஸ்டுகள். இவர்கள் ஒரு பொலிட்டிக்கல் வெண்டலிஸ்டுகளாக இருக்கிறார்கள் என்றுதான் நான் சொல்லுவேன். நீங்க ஏனென்றால் தமிழ் மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய எந்த ஒரு விடயத்தையும் செய்யாமல் தமிழ் மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஏதாவது ஒரு முன்னெடுப்புகள் வந்தால் அதன் மீது கல்லறிந்து அதை உடைத்து நாசமாக்குகின்ற வேலைகள். அப்ப இவர்கள் சட்ட பயங்கரவாதிகளாக ஒருபுறம் இருக்கிறார்கள், மறுபுறம் இந்த சட்டத்தரணிகள் இல்லாதவர்கள் வெண்டலிஸ்டுகளாக இருக்கிறார்கள்.